அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா முதல்ல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற நம்மளோட துர்கா கேரக்டரில் இருக்கக்கூடிய கனகா கேரக்டரில் இருக்கக்கூடிய நம்மளோட துர்காவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் கேரக்டரில் கூடிய ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் மந்திரவாதி கேரக்டரில் கூடிய விஷக்கனியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துருக்குதுன்னா, நம்மளோட அசோக்கை வந்து விஷக்கன்னி தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து மயக்கி அவங்களோட அசோக்கை அடையிறது தான் அவங்களோட விருப்பமே. அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவன் அப்பப்போ வந்து நம்மளோட விஷக்கன்னி வந்து நம்மளோட அசோக்கை வந்து வசியம் பண்ணும்போது நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் சக்தியால் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் வந்து துர்காவுக்கு சில பரிகார பூஜைகளை சொல்லி இதை செஞ்சால் தான் வந்து அசோக்கை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கு மேலே கத்தி தொங்குற மாதிரியெல்லாம் வந்து கனவை வர வச்சு நம்மளோட துர்காவுக்கு பயமுறுத்தி அந்த 7 மாட பூஜையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதை வந்து தடுக்கிறதுக்கு நம்மளோட விஷக்கன்னி ஜமீன் ஆவுடையப்பனை அனுப்பும்போது ஆவுடையப்பன் நெத்தியிலே கடைசியில் நம்மளோட துர்கா வந்து பட்டையை போட்டு அனுப்பிட்டாங்க. இதை பார்த்த விஷக்கன்னி ரொம்பவும் ஆக்ரோஷமாகி ஜமீன் ஆவுடையப்பனை கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு கோபமாக வந்து என்னை தடுக்கக்கூடிய சக்தி யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு காட்டில் போயிட்டு அவங்க வளர்த்துட்டு இருந்த புத்துக்கிட்ட போயிட்டு யாகம் நடத்தி காளிக்கிட்ட கேட்கும்போது அந்த யாகத்தில் வந்து நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் காட்சி அளித்து, அதாவது அம்மன் சக்தி வந்து சொன்னதையும் வந்து பார்த்துட்டுமே இவங்க அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலுமே நம்மளோட துர்காவாக இருக்கக்கூடிய, அதாவது கனகாவாக இருக்கக்கூடிய கனகதுர்க்கை அம்மன் வந்து நம்மளோட கனகதுர்க்கை அம்மனோட சிலையை கொண்டு வந்து ஜமீன் ஆவுடையப்பனோட வீட்டில் 4 நாள் தங்க வைக்கிறதுக்கான பிளானை ஏற்பாடு பண்ணி இந்த பிளானெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணி நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற கனகதுர்க்கை அம்மன் இந்த பிளானை சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் நம்மளோட விஷக்கன்னிக்கும் இனிமேல் கனகதுர்க்கை அம்மனுக்கும் தான் போட்டி நடக்க போகுது. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you.